Hi friends, welcome to M S Samayal. M S சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெந்தயக்கீரை சப்பாத்தி தாங்க. இந்த வெந்தயக்கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த வெயில் காலத்தில் நம்ம இதை அடிக்கடி உடம்புல சேர்த்துக்கணுங்க. வாங்க இந்த டேஸ்டியான வெந்தயக்கீரை சப்பாத்தியை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வாங்க இப்போ இந்த வெந்தயக்கீரையை வச்சு சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ மாவு பிணையறதுக்கு ஒரு அகலமான பேஷன் எடுத்துக்குங்க. அதில் நமக்கு தேவையான அளவு கோதுமை மாவு சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நல்லா இதை கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்ச வெந்தயக்கீரையை சேர்த்துருவோம். நம்ம வெந்தயக்கீரையை நல்லா அலசி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதில் தண்ணி விட்டு நம்ம பிணைஞ்சிருவோம் அந்த மாவை. இப்போ இந்த மாவு வந்து நல்லா பிணைஞ்சிட்டோம். இப்போ சாஃப்டாக வர்றதுக்கு, இந்த சப்பாத்தி சாஃப்டாக வர கொஞ்சம் எண்ணெய் தடவி அப்படியே நல்லா பிணைஞ்சி விட்டுக்குங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க போதும். இப்போ இது பிணைஞ்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி வரமாவு தடவி நல்லா நம்ம சப்பாத்தி தேய்ச்சி எடுத்துப்போம். இப்போ நம்ம சப்பாத்தி வந்து நல்லா தேய்ச்சி ரெடி பண்ணிட்டோம். இப்போ அடுப்பில் தோசைக்கல் காய விட்டுருவோம். இப்போ இந்த சப்பாத்தியை அதில் சேர்த்துருவோம். இப்போ ரெண்டு பக்கமும் லேசாக வேக விட்டுக்குங்க. வேக விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்குங்க. நெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா அந்த சப்பாத்தி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நெய் வேண்டாம் அப்படின்னாக்கா எண்ணெயே விட்டுக்குங்க, நெய்யை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதுமாதிரி ரெண்டு பக்கமும் நெய் தடவி நல்லா வேக விட்டு எடுங்க.
அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருவோம். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான டேஸ்டியான வெந்தயக்கீரை சப்பாத்தி வந்து ரெடிங்க. இது வந்து சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இதுக்கு வந்து சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. அப்படி வேணும்னா கொஞ்சோண்டு ஊறுகாய் அல்லது வெங்காய பச்சடி வச்சு சாப்பிட்டா போதுங்க. இதை சூப்பராக சாப்பிட்றலாம். ரொம்ப டேஸ்டியான சாஃப்டான இந்த வெந்தயக்கீரை சப்பாத்தியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.